மங்கல்யே சிவே சர்வார்த்தி சாதிகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஜெயமங்கள ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவி கி ஜெய். திருச்சி மாவட்டம் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலே குழுமணி கிராமத்திலே அக்ரஹாரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஜெயமங்கல மகா பிரத்யங்கரா தேவி ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேக பெருஞ்சான்று பெருவிழாவானது நேற்றைய முன்தினம் தொடங்கப்பட்டு இன்றைய தினம் காலை விருட்ச லக்னத்திலே மகா கும்பாபிஷேகமானது விமான கலச மகா கும்பாபிஷேகமும் மூலவருக்கு பிரத்யங்கரா தேவிக்கு மகா சம்பிரோக்ஷணமும் நடைபெற்று விசேஷ அலங்காரத்துடன் சர்வ அலங்காரத்துடன் பிரத்யங்கரா தேவி நமக்கெல்லாம் இங்கே அருள் பாலித்து கொண்டிருக்கிறாள். இந்த பிரத்யங்கரா தேவியை நாம் தரிசனம் பண்ணால் கலியுகத்தில் சில தெய்வங்கள்லாம் பார்த்த உடனே பலனை கொடுக்கக்கூடிய தெய்வமாக இருக்குது. அதில் ஒரு தேவியாக இருக்கக்கூடிய துர்காவினுடைய சுரூபமாக இருக்கக்கூடிய தேவி பிரத்யங்கரா தேவி. பிரத்யங்கரா அப்படின்னு சொன்னோமா நம்ம எதிர்த்தாப்புல நின்று அடுத்த நிமிஷமே அந்த சுவாமி அனுகிரகம் பண்ணக்கூடிய தெய்வமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் அதுக்கு பிரத்யங்கிரா அப்படின்னு அந்த சுவாமிக்கு பேர் வருது. இந்த கலியுகத்தில் பயம், யம பயத்தை போக்கக்கூடியது. எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும், நாளைக்கு நம்ம குடும்பத்தில் நம்ம இல்லைன்னா என்ன ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஆனால் இந்த பிரத்யங்கரா தேவியை நம்ம அமாவாசை தினத்திலேயோ பௌர்ணமி தினத்திலேயோ நம்ம தரிசனம் பண்ணோம்னு சொன்னால் நமக்கு அந்த யம பயம் போகிறது. அது மாதிரி பித்ருதோஷம் மாத்ரு தோஷம்னு சொல்லக்கூடிய இந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி அடைகிறது இந்த பிரத்யங்கரா தேவினால. ஏன்னா அம்மாவை தனியாக பராமரிக்க விடுற பிள்ளைகள் நிறையா பேர் இருக்காங்க. அது குடும்ப குடும்பமாக வரும். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் போகணும்னு சொன்னால் இந்த பிரத்யங்கரா தேவியை தரிசனம் பண்ணால் அந்த தோஷங்கள்லாம் போகிறது, மாத்ரு தோஷங்கள்லாம் போகிறது. முக்கியமாக மனசு சஞ்சல தோஷம் சொல்லக்கூடிய மன அமைதியாக இருக்கணும். மன அமைதியாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அந்த மன சஞ்சலத்தை போக்கக்கூடிய தேவியாக இங்கே பிரத்யட்சமாக பார்த்த உடனே நமக்கு அனுகிரகம் பண்ற மூர்த்தியாக இங்கே குருஜி கல்யாணராம பட்டாச்சாரியார் சுவாமி அவர் ஸ்தாபகர், அவருடைய மந்திர ஜப பலத்தோடு இந்த ஆலயமானது சக்தியோடு மேன்மேலும் இந்த 48 நாள் பூஜையெல்லாம் நடக்க போகிறது. அனைவரும் கலந்து கொண்டு பிரத்யங்கரா தேவியினுடைய பேரருளை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.